ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு பயன்படுத்தி ஒரு சூப்பர் சாஃப்டான அல்வா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த அல்வா எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அல்வா பண்ணுறதுக்கு ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ட்ரை கிரேப்ஸ் அண்டு பாதாம் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இந்த முந்திரி பருப்பு நல்லா வறுப்பட்டதும் இதை நெய்யிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போது அதே நெய்யில் 1 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெய்லேயே வந்து இந்த கோதுமை மாவை நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். எல்லா இடமும் ஈவனாக இருக்கிற மாதிரி இந்த நெய்லேயே இந்த கோதுமை மாவை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். 1 கப் கோதுமை மாவுக்கு வந்து அரை கப் நெய்ங்கிறது வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இதை எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக கலந்து விட்டதுக்கப்புறமா நான் 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன், அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நான் 1 கப் கோதுமை மாவு எடுத்ததால் 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இந்த அளவு வந்து இது கரெக்டாக இருக்கும், அதாவது இதுக்கு ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஜாஸ்தி ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு குறைவான அளவில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை விட ஒரு 3/4 கப் அளவுக்கு அப்படி கூட நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுகரை வந்து நல்லா இதையும் வந்து ஒரு முறை எல்லா இடத்தையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். அடுத்ததாக நான் முன்னாடியே வந்து 2 கப் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணி அதை வந்து நான் சூடுபடுத்தி வச்சுருந்தேன். அதாவது 1 கப் கோதுமை மாவு எடுத்ததால் அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணியை வந்து நான் கொதிக்க வச்சுருந்தேன். இப்போ முன்னாடியே நம்ம கொதிக்க வச்சுருந்த அந்த தண்ணியை வந்து இந்த கோதுமை மாவோட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்ததாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா ஈவனாக எல்லா இடத்தையும் இந்த ஃபுட் கலர் அண்டு சுகர் எல்லாமே வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா இதை வந்து ஒரு முறை கலந்து விட்டுக்க போகிறோம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், லைட்டாக திக்காகி இருக்குது. இது ஸ்டார்டிங்கில் நம்ம தண்ணி சேர்த்து கலந்து விடுறப்போ ரொம்பவே லிக்விடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கெல்லாம் வந்து இது நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இது ஒரு பாதி அளவுக்கு திக்காகி வந்ததும் இதில் ஒரு 3-4 ஏலக்காவை நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காயை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாதி அளவு வந்து திக்காக இருக்குது. அடுத்து ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கெல்லாம் வந்து இது நல்லா திக்காகி நல்லா வெந்து வந்துடும். ஸோ அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் இது கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
இப்போ 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலுக்கு பதிலாக நெய் ஆட் பண்ணிக்கிறதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா ஒரு முறை நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். நம்மளுடைய அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக அது மொத்தமாக வெந்து வர்றதுக்கு, இது கரெக்டாக வெந்து வர்றது ஒரு 10 மினிட்ஸ் போல் தான் ஆச்சு. அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு வெந்து நல்லா திக்காகி வரும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். இது ஒரு 15 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வேறு ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பு அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பர் சாஃப்டான கோதுமை மாவு அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.